வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சத்தான பாலக்கீரை கடையல் தாங்க பார்க்க போகிறோம். கீரை பருப்பு எல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த கடையல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுடுங்க. இப்போ இந்த பருப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்டு கூட சேர்த்துக்கலாங்க, ஆனால் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அலசி வச்ச பருப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, 4-5 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகமும் மஞ்சள் பொடியும் சேர்த்து விட்டுட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு முக்கால் பாகம் வேக விட்டுறலாங்க. இப்போ இந்த பருப்பு கூடவே கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் கீரை வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சப்போஸ் தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. அப்படி சேர்த்தோம்னா அந்த கீரை கடையில் டேஸ்ட்டே குறைஞ்சிரும். அதனால் இப்போவே கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே சேர்த்து பருப்பு வேக விட்டுறலாம். இந்த பருப்பு தண்ணி கூடவே கீரை வெந்தாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அருமையாக பருப்பு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதில் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு விட்டுறலாம். போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்துருங்க. பாலக்கீரை ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சிங்க, ரொம்ப நல்லது. இப்போ கீரை பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பருப்பு கீரையெல்லாம் வெந்து வர வர கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா கீரை வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அருமையாக கீரை வெந்துருச்சு. கடைசியாக உப்பு சேர்த்து விட்டுடுங்க. இதில் சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரையில் கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியை நல்லா வடித்து எடுத்துட்டு ஒரு மத்து போட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுடுங்க. ரொம்ப வழுவழுன்னு கடைஞ்சிடக்கூடாதுங்க, கொஞ்சம் கீரையாக இருக்கிற மாதிரி தான் மசிச்சு எடுக்கணும். பாருங்கள், அருமையாக மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் வடகம் சேர்த்துக்கிறேன். கீரைக்கு எப்பவுமே வடகம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. 2-3 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து விட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கீரை கடையில் சேர்த்துடலாங்க. அவ்வளவுதான், சூப்பரான பாலக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம், ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த சத்தான பாலக்கீரை இன்றைக்கே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.